ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டேவோட மார்னிங் ரவுட்டின் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து மதியத்துக்கு மேலே என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதில் நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் இருக்குது. ஸோ குக்கிங் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் ஆகும். ஸோ நம்ம அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீனை வந்து உயிரோட காமிச்சிருப்போம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீனை கட் பண்ணி சமைச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் கொத்தமல்லி ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். குக்கரில் ஈஸியாக கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயிங், அப்படி இல்லைன்னா ஸ்கூல் கோயிங், அப்படி இல்லைன்னா காலேஜ் கோயிங் பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த ரைஸ் வந்து செஞ்சு கொண்டு போகலாம். மீனை பார்த்தீங்கன்னா தாத்தாட்ட கொடுத்து தாத்தா வந்து எனக்கு கட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அது ஒரு சைட் போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த விளாக்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஃபஸ்ட் ஒய்ஃப் எங்கள் அக்கான்னு தெரியும். அக்கா வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து அம்மா நிறைய திங்ஸ்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதையுமே உங்கள் கூட நான் வந்து இது கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மீன் வெட்டும் போதே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் மீன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். உயிரோடு இருந்ததாலே என்னன்னு தெரியல, எனக்கு வந்து நான் அந்த பக்கம் வந்து என்னோடய வீடு இருக்குது, ஃபஸ்ட் ஒய்ஃப் வீடு இந்த பக்கம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நான் அக்கா வீட்லேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அங்கே கொண்டு போய் சமைக்கிறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் யோசித்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு விஷயத்த, இவ்வளோ நாள் நம்ம மீன் சாப்பிட்ருக்கோம், ஆனால் நமக்கு அந்த ஒரு இதுவே தெரியல. ஆனால் இன்றைக்கி உயிரோடு பார்த்துட்டு கட் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் கூட எனக்கு சாப்பிடணும்னு தோணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு அதே ஞாபகமாகவே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனோட தலையை நான் கீழே போட சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு மாதிரி எனக்கு கில்ட்டி ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அக்கா வீட்லேயே வந்து ஒரு கடாய் எடுத்து நல்லா மீனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா மசாலாலாம் தடவிட்டு அங்கேருந்து தோசைக்கல் எடுத்து வச்சு அப்படியே நான் வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். அக்கா பிள்ளைங்க ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. என் பொண்ணுமே சாப்பிட்டா. ஹஸ்பண்டுக்குமே வந்து நைட்டு நான் வச்சுருந்தேன். ஸோ அவரோட ரிசல்ட் மட்டும்தான் நான் கேட்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செஞ்ச உடனே ரெண்டு தாத்தா இருக்காங்கன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அவங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து ரொம்பவே பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு தான் வந்து சாப்பிடவே வந்து கொஞ்சம் கூட எனக்கு தோணலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து மீன்னா ரொம்ப உயிராக சாப்பிடுவேன். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எனக்கு ஒரு தோணி இருக்குன்னா பாருங்களேன். அதனால நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேபி உயிரோட ஒரு பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ணுன்றது ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்றதே இந்த இருபத்தெட்டு வயசில் தான் நான் உணர்ந்தேன். ஸோ யாரெல்லாம் வந்து அந்த மாதிரி நீங்கள் யோசிப்பீங்கன்னு மறக்காமல் நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்க டைம் பார்த்தீங்கன்னா eleven thirty friends night. So day routine ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் எழுந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டில் now நான் வந்து ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒர்க்குக்காகாவது ஒரு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவில் சாதிக்கணும்னு நினைக்கிறா, நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவுமே நான் உங்ககிட்ட கேட்கல. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறது உங்களோட டிசிஷன். ஆனால் நான் கேட்கக்கூடியது உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக லைக் மட்டும்தான். நீங்கள் போடக்கூடிய லைக் மூலயமா மட்டும்தான் நிறைய பேருக்கு வீடியோ போகும். ஸோ நிறைய பேருக்கு வியூஸ் போகும்போது தான் எங்களுக்கான அந்த ஒரு பத்து ரூபாய் காசாவது கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொத்தமல்லி ரைஸ் தான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, இது எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், வெங்காயம், தக்காளிலாம் நல்லா வதக்கணும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். அக்கா வந்து ஊருக்கு போயிருந்ததால் நான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணி அக்கா பிள்ளைங்கள பார்த்துக்குவேன். ஸோ சாப்பாடு வந்து நானே செஞ்சு கொடுத்துருவேன். காலையிலேருந்தே மார்னிங் கீரை குழம்பு, அப்பளம் அதெல்லாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நடுவில் பார்த்திங்கன்னா நான் இந்த மருத்துவ தோசை ஒன்று ஊற்றி கொடுத்தேன். முஸ் முஸ் தலையை போட்டு அரிசி உளுந்தெல்லாம் நேற்று ஊற வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை ஊற்றி கொடுத்தேன். அப்புறம் டீ போட்டு கொடுத்தேன். கொஞ்சமாக நடுவில் இட்லிலாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு டின்னர் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ நாங்கள் வந்து சண்டைலாம் போட்டுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டோம். மற்றபடி அவங்க இங்கே வந்து எதுனாலும் சாப்பிடுவாங்க, எடுத்துகிட்டு போவாங்க. நான் அங்கே போய் எதுனாலும் சாப்பிடுவேன், செய்வேன். அந்த மாதிரி தான். நிறைய பேர் வந்து ரொம்ப தப்பாலாம் மெசேஜ் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் தெளிவாக சொல்கிற மாதிரி நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன், சரிங்களா? இதுக்கிடையில் ஒரு பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா, நல்லா வேலை செஞ்சுட்டே இருப்பேன், ரொம்ப டயர்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து கரெக்டாக தம்பி எனக்கு பசிக்குது, சுச்சு வருது, பாத்ரூம் வருது, போய் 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 வேலை வச்சுட்டே இருப்பான். என்ன பண்ணுறது, அவன் குட்டி பிள்ளை தானே, அவனையும் பார்த்துட்டு செய்யணும். ஸோ இருந்தாலும் செம்ம தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா காலையில் ஒரு எட்டு மணிக்கு எழுந்தேன். ரெண்டு மணி நேரம் நான் வந்து லேட்டாக எழுந்தேன். இன்றைக்கி சண்டே மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் தூங்க டைம் கிடைக்கும். ஸோ அதனாலேயே என்னன்னு தெரியல, தூக்கம் வர மாதிரியே இருந்துச்சு. கண்டினியூவாக கேப் வந்து ரெஸ்ட் இல்லாமல் வேலை செஞ்சதால் ரொம்பவே தூக்கம் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் அளந்து ஊற்றிட்டு அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் போட்டு அழகாக மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இந்த கேப்பில் குட்டீஸ் வந்து ஒரு அழகழகான சேட்டை பண்ணுவாங்க பாருங்கள், அதை பார்த்துட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் பாருங்களேன் என்ன பண்ணியிருந்தான்னு சொல்லி கேப் ஒன்று எடுத்து போட்டுட்டு ஒரு பேக் ஒன்று, வாட்டர் can ஒன்று எப்போ பார்த்தாலும் எடுத்துப்பார். அவங்க அக்கா வந்து ஸ்கூல் போகிறாள், அவள் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு விளையாடிட்டு இருப்பான். காலையிலேருந்து என் முகத்தை பார்க்க எனக்கே பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முகம் கழுவும் இல்லை, பொட்டு வைக்கவும் இல்லை, தலை வாரவும் இல்லையா, அது ஒரு மாதிரி நமக்கு வந்து எனர்ஜி வந்து குறையிற மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து என்ன வேலை இருந்தாலும் இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முகத்தை கழுவி பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். முடிவு பண்ணிவிட்டு உடனே வந்து முகத்தை நல்லா கழுவிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குங்குமம் வச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ் பெண்களுக்கு அழகேன்ற மாதிரி இருக்கும் முகம். ஸோ இப்போ எப்படி இருக்கேன்னு நான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு விளாக் போட்டிருக்கேன், காலையில் விளாகு, அதோட கண்டினியூஷன் தான் இந்த விளாகு. ஸோ காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன நடக்குதுன்னு தான் நான் வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து விசில் போனோடனே எடுத்து பார்த்தேன் பாருங்க, செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே போல் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி இருந்தால் போதும், கண்டிப்பாக வந்து சூப்பராக செஞ்சிடலாம்.
நாங்கள் மல்லிகை கடை வச்சுருக்கோம்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒவ்வொரு நாளுமே பாலில் வந்து ஒரு ரூபா தான் லாபம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பால் மீந்துருச்சு. ஸோ எட்டு ரூபா நாங்கள் சம்பாதிக்க ஆசைப்பட்டு முதலீடு வந்து ஒவ்வொரு பாலுக்கு எவ்வளோ தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? க்ரீன் பால்னால் இருபத்தி ஒரு ரூபா போடணும், ஆரஞ்சு பால்னால் இருபத்தி அஞ்சு ரூபா போடணும். ஸோ எல்லாமே போச்சுங்களா? அப்படியே கால்குலேட் பண்ணி பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஃப்ரீசரில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று காய்ச்சி தயிர் ஊற்றுவேன், அப்படி இல்லைன்னா ரசகுல்லா எதனா செய்வேன், பால்கோவா செய்வேன். ஸோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்குது. நான் அதையும் வீடியோவாக போடுறேன்னா நீ நல்ல வசதியாக தான் இருக்க அப்படின்றாங்க. எதனால் அதெல்லாம் நான் செஞ்சேன்ற அந்த வலி எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். எங்கள் கடையில் விற்காமல் இருக்கும்போது வேறு ஆப்ஷன் இல்லைல்ல. ஸோ செஞ்சு நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், இல்லாதவங்களுக்கும் கொடுக்குறேன். நான் அதை வீடியோ போடுறதில்ல. அம்மா வந்து இந்த கட்டப்பை நிறைய நிறைய ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக அடுத்த வீடியோவில் தான் அப்டேட் பண்ணுவேன், சரிங்களா? கோச்சிக்காதீங்க. ஸோ அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. முக்கியமாக ஒன்று மட்டும் சொல்கிற பாருங்கள், புள்ளிங்க உருண்டை. அது கிராமத்து சைடில் மட்டும்தான் செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அக்கா எப்போ ஊருக்கு போனாலும் எனக்காக திங்ஸ் வந்து அம்மா கொடுத்து அனுப்புவாங்க. நான் போனாலும் அக்காக்காக கொடுத்து அனுப்புவாங்க. ரெண்டு பொண்ணுக்கும் ரெண்டு பேக் ஃபுல்லாக போட்டு ஒரே மாதிரி சரிசமமாக பிரித்து கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த விளாக். ரொம்பவே வந்து சூப்பராக இன்றைக்கி டே போச்சு. உங்களுக்கெல்லாம் டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தனி பெண்மணியாக இருந்து குடும்பத்தை பார்த்துக்கிறீங்க, ஹஸ்பண்ட் எந்த ஒரு சின்ன வேலையுமே வீட்டில் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. டாட்டா, பாய்.